வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சுற்றுலாத் துறையில் நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு க ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டையில் ஆயிரத்து இருநூற்று பதிமூன்று ஏக்கர் பரப்பளவில் தொழிற்பூங்கா அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. ஓணம் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது. செஸ் ஒலிம்பியாட் போட்டியின் நான்காவது சுற்றில் இந்திய ஆடவர் அணி செர்பியாவையும் மகளிர் அணி பிரான்சையும் வென்றன. இனி விரிவான செய்திகள். நாட்டில் உள்ள விவசாயிகளின் மேம்பாட்டிற்கான அனைத்து முயற்சிகளையும் மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், விவசாயிகளின் நலன்களை பாதுகாப்பதற்காக அண்மையில் மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளை சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதை கருத்தில் கொண்டு விவசாயிகள் தங்கள் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். வெங்காயத்திற்கான ஏற்றுமதி வரி குறைப்பு மற்றும் சமையல் எண்ணெய்களுக்கான இறக்குமதி வரி அதிகரிப்பு போன்ற நடவடிக்கைகள் விவசாயிகளுக்கு பலனளிக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசின் நடவடிக்கைகள் விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்க உதவுவதுடன் கிராமப் பகுதிகளில் அதிக எண்ணிக்கையிலான வேலைவாய்ப்புகளையும் உருவாக்கும் வகையில் அமைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் வலுப்படுத்த தேசிய புலனாய்வு முகமை மற்றும் மாநில தீவிரவாத எதிர்ப்பு அமைப்புகளுக்கு இடையே ஒத்துழைப்பு அதிகரிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்று வரும் இரண்டு நாள் தேசிய பாதுகாப்பு உத்திசார் மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றிய அவர், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ச்சியடைந்த இந்தியா மற்றும் வலுவான எதிர்காலம் என்ற பிரதமரின் தொலைநோக்கு பார்வையை அடையும் வகையில் மாநில காவல்துறை தலைவர்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். தீவிரவாத செயல்களுக்கான நிதி ஆதாரங்களை தடுப்பது, பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்திக் கொள்வது, சர்வதேச புலனாய்வு முகமைகளுடன் ஒத்துழைப்பது உள்ளிட்ட பல்வேறு தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கான விரிவான திட்டத்தை அவர் வெளியிட்டார். மாவோயிஸ்டுகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் திருப்தி அளிப்பதாக உள்ளது என்று தெரிவித்த அவர், மாநில அரசுகள் தீவிர கண்காணிப்பை உறுதி செய்வதன் மூலம் தீவிரவாத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த முடியும் என்று கூறினார். போதைப்பொருள் நடமாட்டம், இணையதள குற்றங்கள் உள்ளிட்ட தேசிய பாதுகாப்பு தொடர்பான விவகாரங்களை எதிர்கொள்வது மிகப்பெரிய சவாலாக உள்ளது என்று திரு அமித் ஷா குறிப்பிட்டார். தூர்தர்ஷன் தொலைக்காட்சி சேவை தொடங்கப்பட்டு இன்றுடன் அறுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்ட இந்த தொலைக்காட்சி சேவை நாட்டின் ஒலிபரப்பு சேவையில் முக்கிய தொடக்கமாக அமைந்தது. முதல் ஒலிபரப்பு சேவையை முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ராஜேந்திர பிரசாத் தொடங்கி வைத்தார். அகில இந்திய வானொலியின் ஒரு பகுதியாக இயங்கி வந்த இந்த சேவை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தின் கீழ் தனித்துறையாக மாற்றப்பட்டது. பின்னர் இந்த சேவை பிரசார் பாரதி அமைப்பின் கீழ் கொண்டுவரப்பட்டது. தூர்தர்ஷன் தொலைக்காட்சி சேவைகள் நாட்டின் மிகப்பெரிய தொலைக்காட்சி நிறுவனமாக உருவெடுத்துள்ளது. இதில் முப்பத்தைந்து சேட்டலைட் சேனல்கள், ஆறு அகில இந்திய சேனல்கள் மற்றும் இருபத்தி இரண்டு மண்டல ஒலிபரப்பிற்கான சேனல்களும் இயங்கி வருகின்றன. இவை தவிர தூர்தர்ஷன் டி டி ஹெச் சேவைகள், தூர்தர்ஷன் இலவச ஒளிபரப்பு சேவைகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. மக்களிடையே விழிப்புணர்வை உருவாக்குவதில் தூர்தர்ஷன் தொலைக்காட்சி சேவைகள் முக்கிய பங்காற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. ஓணம் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது. கேரளாவில் அறுவடை திருநாளாகவும் மகாபலி மன்னரை வரவேற்பதை குறிக்கும் வகையிலும் திருவோண நட்சத்திரத்தில் இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. மகாபலி மன்னரை வரவேற்கும் விதமாக பத்து நாட்களுக்கு வீடுகளின் முன்பு மக்கள் அத்தப்பூ கோலமிட்டு கொண்டாடுவர். ஓணம் பண்டிகையை ஒட்டி அம்மாநிலத்தில் பாரம்பரிய படகு போட்டிகளும் நடத்தப்படுகின்றன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்தவொரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
சுற்றுலாத்துறையில் நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு க ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் குறைந்த செலவில் சுற்றுலாப் பயணிகளுக்கு தேவையான பல்வேறு சேவைகள் வழங்கப்பட்டு வருவதை சுட்டிக்காட்டினார். சுற்றுலாத்துறையில் முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் சுற்றுலாக் கொள்கை இரண்டாயிரத்து இருபத்து மூன்று வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். சென்னையில் உள்ள தீவுத்திடல் பகுதியை பொருட்காட்சி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். சுற்றுலாப் பயணிகளை கவரும் வகையில் பல்வேறு மாவட்டங்களில் புதிய படகு குழாம்கள் அமைக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் திரு க ராமச்சந்திரன் தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலியை அடுத்த பணப்பாக்கத்தில் ஆயிரத்து இருநூற்று பதிமூன்று ஏக்கர் பரப்பளவில் தொழிற்பூங்கா அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி தெரிவித்துள்ளார். இங்கு தொழிற்பூங்கா அமைப்பதற்கான பணிகளை நேரில் அவர் ஆய்வு செய்தார். தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த தொழிற்பூங்கா அமையவுள்ளதாக அவர் கூறினார். இந்த தொழிற்பூங்காவில் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமையவுள்ள தனியார் கார் உதிரி பாகங்கள் உற்பத்தி தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அடிக்கல் நாட்ட உள்ளதாக திரு காந்தி தெரிவித்தார்.
நாமக்கல் மாவட்டத்தில் தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு அறிவுறுத்தலின் பேரில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகங்களில் தேசிய அளவிலான மக்கள் நீதிமன்றம் நேற்று நடைபெற்றது. இதில் நாமக்கல், ராசிபுரம், பரமத்தி, திருச்செங்கோடு, சேந்தமங்கலம், குமாரபாளையம் ஆகிய தேசிய மக்கள் நீதிமன்றங்களில் ஆயிரத்து நாற்பத்து ஒன்பது வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாமக்கல் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்ற தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் மாவட்ட முதன்மை நீதிபதியும் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் தலைவருமான திரு ஆர் குருமூர்த்தி கலந்து கொண்டு வழக்கு விசாரணைகளை மேற்கொண்டார். தொடர்ந்து தீர்வுகள் வழங்கப்பட்டன. இதேபோல ராசிபுரம், பரமத்தி, திருச்செங்கோடு, சேந்தமங்கலம், குமாரபாளையம் ஆகிய நீதிமன்றங்களில் நடைபெற்ற தேசிய மக்கள் நீதிமன்றங்களில் மொத்தமாக இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது வழக்குகள் எடுத்துக் கொள்ளப்பட்டு ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வழக்குகளுக்கு பதினாறு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் தொகையானது தீர்வு காணப்பட்டது. இந்த மக்கள் நீதிமன்றங்கள் மூலமாக முடித்துக் கொள்ளும் வழக்குகளுக்கு மேல்முறையீடு கிடையாது. வழக்குகளுக்கு செலுத்தப்படும் நீதிமன்ற கட்டணம் முழுமையாக திருப்பி தரப்பட வாய்ப்பு உள்ளது. சட்ட ரீதியாகவும் சமரச முறையிலும் இந்த மக்கள் நீதிமன்றங்களில் தீர்வு காணப்படுவது சிறப்பம்சமாகும். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ் கண்ணன்.
இருவரிச் செய்திகள். ரஷ்யா, யுக்ரைன் நாடுகளிடையே மேற்கொள்ளப்பட்ட சமரச பேச்சுவார்த்தையை அடுத்து இருநூற்று ஆறு போர்க் கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். ரஷ்ய ஊடகத்திற்கு எதிராக அமெரிக்கா விதித்த தடைக்கு அந்நாடு கண்டனம் தெரிவித்துள்ளது. மியான்மரில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவு காரணமாக முப்பத்து மூன்று பேர் உயிரிழந்தனர். கொல்கத்தாவில் ஆர்ஜி கர் மருத்துவமனை கல்லூரி மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷை சிபிஐ கைது செய்துள்ளது. துபாய் மற்றும் மடகாஸ்கரிலிருந்து கடத்தி வரப்பட்ட ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஏழரை கிலோ தங்கத்தை மும்பை விமான நிலையத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். விஜயவாடாவிலிருந்து சப்த ஜோதிர்லிங்க பாரத் கௌரவ் என்ற சுற்றுலா ரயில் சேவை நேற்று தொடங்கியது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஏலகிரி மலைப்பகுதிகள் மற்றும் அத்னா ஊர் பகுதிகளில் நூற்று ஐம்பத்து இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பழங்குடியின மாணவியர் தங்கும் விடுதி உள்ளிட்ட கட்டடங்கள் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. ராணிப்பேட்டை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்ற மக்கள் நீதிமன்றத்தில் மக்களின் நீண்டகால பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட்டது. விளையாட்டுச் செய்திகள். செஸ் ஒலிம்பியாட் போட்டியின் நான்காவது சுற்றில் இந்திய ஆடவர் அணி செர்பியாவையும் மகளிர் அணி பிரான்சையும் வென்றன. ஹங்கேரி தலைநகர் புடாபெஸ்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்திய ஆடவர் அணி மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து என்ற புள்ளி கணக்கில் செர்பிய அணியை வென்றது. இன்று நடைபெறவுள்ள ஐந்தாவது சுற்று ஆட்டத்தில் இந்திய மகளிர் அணி கசக்ஸ்தான் அணியையும் இந்திய ஆடவர் அணி அசர்பைஜான் அணியையும் எதிர்கொள்கின்றன. டைமண்ட் லீக் தடகள போட்டியில் ஈட்டி எறிதலில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா வெள்ளிப் பதக்கம் வென்றார். பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸில் நடைபெற்ற இப்போட்டியில் அவர் எண்பத்து ஏழு புள்ளி எட்டு ஆறு மீட்டர் தொலைவுக்கு ஈட்டி எறிந்து இரண்டாம் இடத்தை பிடித்தார். ஆசிய கோப்பை ஹாக்கி சாம்பியன் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா கொரியாவை எதிர்கொள்கிறது. சீனாவில் உள்ள ஹுலன்பியூரில் நாளை இப்போட்டி நடைபெறவுள்ளது. மற்றொரு அரையிறுதி ஆட்டத்தில் பாகிஸ்தான் சீனாவை எதிர்கொள்கிறது. இதனிடையே தேசிய அளவிலான ஹாக்கி பயிற்சி முகாமில் பங்கேற்கவுள்ள முப்பத்து மூன்று பேர் கொண்ட இந்திய மகளிர் அணி அறிவிக்கப்பட்டுள்ளது.
பெங்களூருவில் நடைபெறும் இந்த பயிற்சி முகாம் இன்று தொடங்கி அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. நவம்பர் மாதம் பீகாரில் நடைபெறவுள்ள ஆசிய மகளிர் சாம்பியன் கோப்பைக்கான ஹாக்கிப் போட்டிக்கு அணியை தயார் செய்யும் வகையில் இந்த பயிற்சி முகாம் நடைபெறவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சுற்றுலாத்துறையில் நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு க ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டையில் ஆயிரத்து இருநூற்று பதிமூன்று ஏக்கர் பரப்பளவில் தொழிற்பூங்கா அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. ஓணம் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது. செஸ் ஒலிம்பியாட் போட்டியின் நான்காவது சுற்றில் இந்திய ஆடவர் அணி செர்பியாவையும் மகளிர் அணி பிரான்சையும் வென்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.